தர்மபுரியில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி பல சுற்றுகள் முன்னிலை வகித்து வந்த நிலையில் கடைசி சில சுற்றுகள் ஆட்டத்தையே தலைகீழாக திருப்பி போட்டுவிட்டன. அதற்கு காரணம் அரூர் தனி தொகுதி. மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு கடந்த ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று கடந்த ஜூன் ஒன்றாம் தேதியுடன் நிறைவேற்றது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் கடந்த ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்ட முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தம் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அபார வெற்றி பெற்றது. தர்மபுரி லோக்சபா தொகுதியில் இறுதி வரை கடுமையான போட்டி நிலவியது. தர்மபுரி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ மணிக்கும் சௌமியா அன்புமணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி வேறு எங்குமே முன்னிலை பெறாத நிலையில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே முன்னிலையுடன் தொடர்ந்து வந்தது. தர்மபுரி மக்களவை தொகுதியில் சௌமியா அன்புமணி, ஆ மணி அவ்விருவருக்கும் இழுபறியை சந்தித்து வந்தனர். பின்னர் சில சுற்றுகளில் சௌமியா அன்புமணி தொடர்ந்து முன்னிலை வகித்து இருபதாயிரம் வாக்குகளுக்கு மேல் ஆ மணியை பின்னுக்கு தள்ளி முன்னிலை பெற்றார். ஆனால் கடைசி நேரத்தில் சௌமியா அன்புமணி சரிவை சந்தித்தது. வாக்கு எண்ணிக்கை முடிவில் இருபத்தி ஓராயிரத்து முன்னூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் தர்மபுரி தொகுதியில் அன்புமணி தோல்வியற்ற நிலையில் இந்த தேர்தலில் அவரது மனைவி சௌமியா தோல்வியடைந்தார். கடும் போட்டி கொடுத்து வந்த சௌமியா இறுதியில் தோல்வியடைய காரணமே அரூர் சட்டசபை தொகுதிதான். தர்மபுரி லோக்சபா தொகுதியில் வன்னியர் சமூக மக்கள் அதிகம் வசிக்கும் நிலையில் அங்கு பாமக வாக்கு வங்கி வலுவாக உள்ளது. அதையொட்டி சௌமியா அன்புமணி அங்கு களமிறங்கினார். எதிர்பார்த்தபடியே தர்மபுரியில் முன்னிலை பெற்று வந்தார் சௌமியா அன்புமணி. தர்மபுரி லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட சட்டசபை தொகுதிகளான பாலக்கோடு, பென்னாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் தனி தொகுதி, மேட்டூர் என வரிசையாக வாக்கு எந்திரங்கள் எண்ணப்பட்டு வந்தன. பாலக்கோடு சட்டசபை தொகுதியில் திமுக வேட்பாளர் மணி எழுபத்தி ஓராயிரம் முன்னூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்றிருந்தார். பாமகவின் சௌமியா அறுபதாயிரம் எட்நூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகளை கைப்பற்றினார். அடுத்ததாக பென்னாகரம் தொகுதியில் அறுபத்தி நான்காயிரத்து ஐநூத்தி எண்பத்தி ஒன்று வாக்குகளை திமுக பெற்றிருந்தது. பாமகவோ எழுபத்தி ஆறாயிரத்து நூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகளை கைப்பற்றி முன்னிலை வகித்தது. தொடர்ந்து முன்னிலை வகித்த சௌமியா அன்புமணி அடுத்ததாக தர்மபுரி சட்டசபை தொகுதி வாக்குகளை எண்ணி முடிக்கும் போது அங்கு அறுபத்தி ஆறாயிரத்தி இரண்டு வாக்குகளை திமுக வேட்பாளர் ஆ மணி பெற்றார். பாமக வேட்பாளர் சௌமியா எழுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை அள்ளினார். இதனால் தொடர்ந்து முன்னிலை வகித்தார் சௌமியா அன்புமணி. அதன் பிறகு பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி வாக்குகளை எண்ணி முடிக்கும் போது எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூறு வாக்குகளை திமுக பெற்றது. பாமக வேட்பாளர் சௌமியா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றார். சௌமியா அன்புமணி பெற்ற வாக்குகள் தொடர்ந்து உயர்ந்து வந்ததால் திமுக அங்கு பின்னடைவை சந்தித்து வந்தது. இந்த நான்கு தொகுதிகள் வரை பாமக முன்னிலை வகித்து வந்தது. அதன் பிறகுதான் திறக்கப்பட்டது அரூர் தனி சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட வாக்குகள் பெட்டிகள். அங்குதான் எல்லாமே தலைகீழாக மாறியது.
தனி தொகுதியான அரூர் தொகுதியில் திமுக எண்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வாக்குகள் பெற்றது. பாமகவின் சௌமியா அன்புமணி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகள் மட்டுமே பெற்றார். அரூர் தொகுதியில் மட்டும் பாமகவை விட அதிமுக அதிக வாக்குகளை பெற்றது. அரூர் தொகுதியில் மட்டுமே நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் பாமகவை விட அதிகம் பெற்றார் திமுகவின் மணி. அங்குதான் சௌமியா அன்புமணி பின்னுக்கு தள்ளப்பட்டார். அரூர் தொகுதியில் திமுக பெற்ற வாக்குகளே சௌமியா அன்புமணியின் தோல்விக்கு முக்கியமான காரணமாக அமைந்துவிட்டது. சௌமியா தலை எழுத்தை மாற்றிய அரூர் தொடர்ந்து மேட்டூர் தொகுதி வாக்குகளை எண்ணி முடிக்கும் போது திமுக வேட்பாளர் அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு வாக்குகள் பெற்றிருந்தார். பாமக வேட்பாளர் சௌமியா அறுபத்தி மூணாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். முடிவில் ஒட்டுமொத்தமாக திமுக மணி நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் அறுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளும் பாமகவின் சௌமியா நான்கு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளும் பெற்றார். சௌமியா அன்புமணி இருபத்தி ஓராயிரம் முன்னூற்றி வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகம் வசிக்கும் அரூர் தனித்தொகுதி வாக்காளர்கள் தான் சௌமியா அன்புமணியின் தலையெழுத்தையே மாற்றிவிட்டனர். இதேபோல் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் அன்புமணி முன்னிலை வகித்து வந்த நிலையில் அரூர் தனி தொகுதி பாமகவை தோற்கடித்தது குறிப்பிடத்தக்கது. பாமக இந்த தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் தர்மபுரியில் மட்டுமே நெருக்கமான வந்து தோல்வியை சந்தித்தது. மற்ற அனைத்து இடங்களிலும் அக்கட்சியால் மூன்றாம் இடத்தை கூட பிடிக்க முடியவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.